எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Kalasa media YouTube channel பார்த்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். அதாவது நம்ம நிறையா சித்தர் ஜீவ சமாதியும் ஆலயங்களை பற்றியும் மலைகளை பற்றியும் சித்தர்களை பற்றியும் நிறையா விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதாவது சென்னையில் கோயம்பேட்டிலிருந்து சரியாக 12 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க புழல். இந்த புழலாகப்பட்டது புழல் ஸ்டாப்பில் இறங்குனதையும் 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது காவாங்கரை. இந்த காவாங்கரையாகப்பட்டது புழல் ஸ்டாப்பில் இறங்கிய உடனேயே 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க நம்ம பகவான் மௌனகுரு கண்ணப்ப சுவாமிகள் ஜீவசமாதி. அதாவது பகவான் மௌனகுரு கண்ணப்ப சுவாமிகள் ஜீவசமாதி, அதாவது ஊரினுடைய கடைசியில் அமைஞ்சிருக்கு இந்த ஜீவசமாதி. இந்த ஜீவசமாதியாகப்பட்டது பார்த்திங்கன்னா ஒரு ஜீவசமாதி மாதிரி நமக்கு காட்சி அளிக்காதுங்க. பார்க்குறதுக்கு ராஜராஜ சோழன் காலத்தில் கட்டின அந்த பிரம்மாண்ட கோயில் ஆலயங்கள் மாதிரி இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கலை அம்சத்தோட சிலை அம்சத்தோட ஒரு உயிருள்ள ஜீவன்கள் உட்கார்ந்திருப்பதை போலயே நமக்கு காட்சி கொடுப்பாங்க. நம்ம பகவான் மௌனகுரு கண்ணப்ப சுவாமிகளை பற்றி ஒரு சின்ன பதிவு வேணும்னு சொன்னதையுமே நம்மளை அந்த நிர்வாகிகள் வரவேற்றாங்க. இப்போ இதிலிருந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பகவான் மௌனகுரு கண்ணப்ப சுவாமிகளை பற்றி சில பதிவுகள் மட்டுமே. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம பகவான் மௌனகுரு கண்ணப்ப சித்தர் அவர்கள் பார்த்திங்கன்னா காவாங்கரையில் மரத்தடியில் தான் உட்காந்துருப்பார். சில நேரம் பக்கத்திலேயே குடிசை இருக்கும், அங்கேயும் உட்காந்துருப்பாருன்னு அங்கே உள்ள பக்தர்கள்லாம் பார்த்தவங்க சொல்கிறாங்க. இப்போவும் அவரை பார்த்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே அந்த காலகட்டத்தில் ஐயா வந்து ஒரு லுங்கி அணிவதும் இல்லை அப்படின்னா சாக்கை சுற்றிக்கிறதும் தான் வழக்கம். அப்படி உட்காந்து தான் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. குறிப்பாக அதாவது ஐயப்ப மலைக்கு போகிற பக்தர்கள், அதாவது சென்னையிலிருந்து போகிறவங்களுக்கு ஐயா பகவான் மௌனகுரு கண்ணப்ப சுவாமிகள் கண்ணப்ப சித்தரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். வந்து ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் மலைக்கு போகிறதா வழக்கமாக வச்சுருக்காங்க. ஆமாங்க, இப்போவும் பகவான் மௌனகுரு கண்ணப்ப சித்தர் ஜீவசமாதி வந்து அவங்க இங்கே வழிபட்டுட்டு தான் ஐயப்ப மலைக்கு போகிற வழக்கம் இன்னும் இருக்குங்க. மௌனகுரு கண்ணப்ப சுவாமிகள் வந்து நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. அதில் ஒரு அற்புதத்தை சொல்லணும் அப்படின்னா, அதாவது பார்த்திங்கன்னா கோவிந்த சுவாமி அப்படிங்கிற ஒரு போலீஸ்கார், அவர் வந்து காவல்துறையில் பணியில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா விழா எலும்பில் அந்த டிபின்னு ஒன்று சொல்லுவாங்க, விழா எலும்புக்குள்ளே அந்த நோய் வந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உயர் அதிகாரிகளால் இவரை விட்டு வேலையை விட்டு போக சொல்லிட்டாங்க. அப்புறம் ஒரு அட்ஜஸ்ட் பண்ணியே போனவங்க கடைசியில் ஒரு வேலையை விட்டு நிறுத்தக்கூடிய சூழ்நிலைக்கு இவர் தள்ளப்பட்டார். வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவர் போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொஞ்ச நாள், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கொஞ்ச நாள், இப்படியே அங்கேயும் மாறி மாறி பார்த்துட்டே இருந்திருக்காரு. வியாதி வந்து நோய் முத்தி இருக்குதே தவிர கம்மியாகலை. நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்திருக்காரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஆளும் ஸ்லிம் ஆகிட்டார், மன உளைச்சல் ஆகிட்டார். கடைசியாக ஒரு இவருடைய நண்பர் வந்து அங்கே இங்கேயும் நம்ம போயிட்டோம். கடைசியாக ஒரு தடவை வாங்க மௌனகுரு கண்ணப்ப சுவாமிகள்னு ஒருத்தர் இருக்கார், அவரை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிறவர் இவர் வந்து ஒரு மாதிரி சொல்லியிருக்காரு. அது எப்படி நம்ம இவ்வளோ கவர்மெண்ட்டு பார்த்துட்டோம், ப்ரைவேட்டு பார்த்துட்டோம், ஆர்கானிக் முதல் கொண்டு எல்லாமே பார்த்துட்ருக்கோம், சிகிச்சை பார்த்துட்ருக்கோம், இவங்கெல்லாம் முடியாதனாலயா ஒரு சாமியார் நம்மளை சரி பண்ண போகிறாரு, நான் செத்தா சாகிறேன், பொழைச்சா பொழைக்கிறேன், விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லைங்க மனசு விடாதீங்க, அப்படியெல்லாம் சொல்ல வேண்டாம், வாங்க ஒரே ஒரு தடவை போய் நம்ம சுவாமிகளை பார்க்கலான்னு சொன்னதையுமே இப்போ போய் சாமிகளை பார்த்துருக்காங்க. சாமிகளை பார்த்ததையும் அவர் சாக்கு இடுப்பில் கட்டிட்டு உட்காந்துருக்காரு. இவருக்கு நம்பிக்கையே வரல. அப்புறம் கொஞ்ச நாள் தினசரி அங்கே வர ஆரம்பிச்சிட்டாரு. தினசரி வர ஆரம்பிக்க அங்கே கொடுக்குற அந்த அன்னதானங்களை சாப்பிட, அந்த விபூதி வைக்க, இப்படி வர போகமாக இருந்தவருக்கு கரெக்டாக ஒரு 3 மாதம் கழித்து மறுபடியும் போய் எந்த கண்டிஷனில் இருக்குன்னு செக் பண்ணும்போது அந்த டிபி ஆகப்பட்டது, அந்த விழா எலும்பு இருந்த பிரச்சனைகள் முற்றிலுமே குணமாகனது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது முற்றிலும் குணமாக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. என்ன இவருக்கு ஒரு ஆச்சரியம், எப்படி நாங்கள் எந்த டாக்டர்கிட்டமே போகலையே, எப்படி குணமாச்சு அப்படிங்கிற போது தான் கூட வந்த நண்பர் சொன்னார், இதுதான் ஐயாவோட அற்புதம் அப்படின்னு சொன்னது இவருக்கு ஏகப்பட்ட மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் மறுபடியும் டியூட்டியில் ஜாயின் பண்ணனதா ஒரு வரலாறும் ஒரு பதிவும் இருக்குதுங்க. இது உண்மைக்கு உண்டான ஆதாரம். இவர் கூட இருந்தவங்க பயணிச்சவங்க சொன்ன இந்த அற்புதம். இது வந்து நிறையா பதிவாகவும் புத்தகங்களையும் இதை பதிவு பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, பகவான் மௌனகுரு கண்ணப்ப சுவாமிகளும் சீரடி சாய்பாபாவும் ஒரு ஒற்றுமை இருக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே குடிசையில் தான் இருப்பாங்க, ரெண்டு பேருமே வேப்ப மரத்துக்கு கீழே தான் உட்காந்துருப்பாங்க, ரெண்டு பேருமே சட்டி வச்சுருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருக்குமே சில ஜாதகங்கள் ஒற்று போகிறதா சொல்லி அவர் அங்கே சீரடியில் இருந்தாலும் இவர் வந்து காவாங்கரையில் இருக்கிறதாகவும் ஒரு பதிவு இருக்குது. அதுக்கு நிறையா ரெக்கார்டுகளும் இருக்குது. இதுபோல் சுவாமிகள் செய்த அற்புதம் இன்னொன்று, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு தடவை ஐயா வந்து படுத்திருப்பார் வழக்கமாக. ஊர் ஜனங்களாக வருவாங்க, அந்த குடிசையை எட்டி பார்ப்பாங்க. உள்ள ஐயா எந்த கோலத்தில் இருந்தாலும், உட்கார்ந்துருந்தாலும் சரி படுத்திருந்தாலும் சரி, அவரை பார்த்து கும்பிட்டுட்டு அப்படியே வழிபட்டுட்டு போயிடுவாங்க. இப்படி தான் ஒரு நாள் ஒரு நண்பர் வந்து எட்டி பார்த்துருக்காரு, ஒரு பக்தர். இப்போ எட்டி பார்க்கும்போது ஐயா வந்து நவகண்ட யோகத்தில் இருந்திருக்கார். அதாவது தன்னோட உடம்பை 9 கண்டமாக பிரித்து ஆங்காங்கே ஆங்காங்கே கடந்திருக்கு. இதை பார்த்த பக்தர் அலறி அடிச்சுட்டு ஓடி இருக்கார். ஓடி ஊருக்குள்ளே போய் எல்லாத்துக்கிட்டும் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி சாமியை வெட்டி போட்டாங்க, 9 துண்டாக வெட்டி போட்டாங்கன்னு சொல்லி கதறி அழுதிருக்காரு. உடனே இதெல்லாம் கேட்டவங்க தடி கம்பு அருவாளுகளை தூக்கிட்டு அந்த காலகட்டத்தில் இருக்கிற அந்த அந்த ஆயுதத்தையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்காங்க. யார் சாமி இப்படி பண்ணினாங்க அப்படின்னு சொல்லி வந்து சாமி வீட்டு முன்னாடி எல்லாரும் கூட்டம் போட்டு நின்றுட்டாங்க. இப்போ சாமி சாமி சாமின்னு கத்தி கதறாங்க, அழுகுறாங்க, இப்படி இறந்துட்டு கிடக்குறாரே அப்படின்ட்டு. கொஞ்ச நேரத்தில் ஒரு கதவு திறக்குது. உள்ளேருந்து குமிஞ்சு ஐயா அந்த இடுப்பில் கட்டின அந்த சாக்கோட வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்ததையும் எல்லாமே பார்த்து ஆச்சரியம்.
என்ன என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை சாமி, நீங்கள் இந்த மாதிரி 9 கண்டமாக இருந்தீங்க, வந்து சொன்னாங்க, யாருன்னு தெரிஞ்சுக்கு தான் அவங்கள சும்மா விடக்கூடாதுன்னு தான் நாங்கள் இப்படி வந்தோன்னு சொன்னதையும் சாமி வந்து சிரிச்சிருக்காரு. அது வந்து நவகண்ட யோகத்தில் இருந்தம்மா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னதையும் இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். இது மாதிரி பல அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்காரு. அதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த இடமும் இன்னும் இருக்குது. அந்த இடத்த இன்னும் வழிபட்டுட்டு தான் இருக்காங்க. சாமி வந்து எந்த ஊரை சேர்ந்தவர்னு யாருக்குமே தெரியாது. சீரடி சாய்பாபா எப்படி ஒரு முகவரி இல்லாமல் வந்து அங்கே அமர்ந்தாரோ அதே மாதிரி தான் இவரும் வந்து அமர்ந்ததாக சொல்கிறாங்க. ஆனாலும் சில குறிப்புகள், அதாவது கோவிந்தராஜ் நாகப்ப செட்டியார்னு சொல்லி ஐயாவோட இருந்தவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஐயா வந்து கேரளாவிலிருந்து வந்தவர், கண்ணப்பருங்கிற ஊர்லேருந்து வந்தவர்னு சொல்லி ஒரு பதிவு இருக்குது. அதாவது மௌனகுரு கண்ணப்ப சுவாமிகளுக்கு வந்து நிறையா ஒளி மூலியமாக காட்சிகள் வரும். ஒளி மூலியமாக சில சிம்டம்ஸ் எல்லாம் சொல்லுவார்னு சொல்லுவாங்க. அது மாதிரி என்ன நடந்ததுன்னா, ஒரு நாள் அவரோட குடிசைக்கு பக்கத்தில் மரத்துக்கடியில் உட்காந்துட்டு வானத்தை பார்க்கும்போது அந்தங்க நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரம் மட்டும் ஒரு அற்புதத்தை சொல்லியிருக்குது. ஒரு ஒளி, ஒரு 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 ஒளி வடிவத்தில் அப்படி காட்சி கொடுத்ததையுமே உடனே கூட இருந்த கோவிந்தராஜ் ஐயாவை கூப்பிட்டு, இன்னைக்கு ரமண மகரிஷி இருக்கார் இல்லையா, அவர் வந்து இன்னைக்கு ஜீவமுக்தி அடைய போகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு வாரி போட்டுருச்சு. எப்படிங்க சொல்கிறீங்க, ரமண மகரிஷி மகான் வந்து ஜீவமுக்தி அடைய போகிறாரா, எப்படி அப்படிங்கிற போது தான் சொல்லியிருக்காரு. வானத்தில் ஒரு காட்சி ஒன்று வருது, ஒளி, அவரோட உருவம் கொண்ட அந்த ஒளியை நான் பார்த்து தான் நான் சொன்னேன், ஜீவமுக்தி அடைஞ்சிருவார் அப்படின்னு சொன்னதையும் அதே மாதிரி கொஞ்ச நேரத்தில் அதனுடைய அந்த செய்தி உலகம் ஃபுல்லாக பரவுச்சு அப்படிங்கிறது இவர் மூலியமாக தான் நடந்தது. அந்த செய்தி இவர் மூலியமாக தான் வெளியில் சொன்னாங்க அப்படிங்கிறது இன்னும் அந்த பக்தர்களால் நம்பப்படுது. கண்ணப்ப சுவாமிகள் நடத்திய அற்புதங்களில் பல, அதில் சில பதிவுகள் மட்டுமே இங்கே பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கோவிந்தராஜ் சுவாமிகள் வந்து அடிக்கடி ஐயா பார்க்க வருவாங்க கண்ணப்ப சுவாமிகளை. அப்போதைக்கு கோவிந்தராஜ் சுவாமிகளோட குழந்தைக்கு வந்து ரொம்ப உடம்புக்கு முடியாமல் போயிருக்குது. என்னென்னா ஒரு 3 மாதமாகவே அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை. அதை வந்து ஐயா கிட்ட சொல்லவே இல்லை. அவர் எங்கெங்கேயும் வைத்தியமெல்லாம் பார்த்துருக்காரு. கடைசி என்ன ஆகி போச்சு, கண்ணப்ப சாமி கிட்ட வந்து இந்த மாதிரி என் குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சு சாமி, நீங்கள் தான் காப்பாற்றணும், ஒரே ஒரு குழந்தைய வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னது. அவர் மௌனம்தான் அதிகமாக சாமி கடைப்பிடிப்பார். ஒரே ஒரு ஊதுபத்தி எடுத்து இந்தா உள்ளே போய் பற்ற வச்சுட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. உள்ளே போய் ஊதுபத்தி பற்ற வச்சு வணங்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தவர் கொஞ்ச நேரத்தில் அங்கிருந்து ஒரு செய்தி வருது, நீங்கள் போனீங்க, போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் குழந்தை எந்திரிச்சு விளையாட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி வந்து இங்கே வந்து சொல்லி இவரை கூப்பிட்டு போயிருக்காங்க. எப்படி என்னன்னே தெரியல, இவ்வளோ 3 மாதமாக உடல் ரொம்ப மோசமாக இருந்து மெலிந்து காணப்பட்ட நம்ம குழந்தை எப்படி திடீர்னு இப்படி எந்திரிச்சு அவ்வளோ ஆக்டிவாக விளையாடுறான்னு தெரியலையே அப்படிங்கிற போது கோவிந்தராஜ சாமி சொல்லியிருக்காரு, எல்லாம் அவரோட மகிமை அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி இன்னும் நிறைய அற்புதங்களை செஞ்சுருக்காரு நம்ம மௌனகுரு கண்ணப்ப சுவாமிகள். நம்ம மௌனகுரு கண்ணப்ப சுவாமிகள் வந்து நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. அதில் இந்த அற்புதமும், அதாவது பார்த்திங்கன்னா நிறையா பக்தர்கள், அதாவது சபரிமலைக்கு போகிற பக்தர்கள் ஐயாவை பார்த்து ஆசி வாங்கிட்டு தான் போவாங்க. அப்போது அப்படி இருக்கும்போது ஒரு நாள் எல்லாரும் வர்றாங்க. வரும்போது இவர் மண்பானையில் அசைவம் சாப்பிட்டு இருந்திருக்காரு வாழை இலை போட்டு. வாங்க வாங்க எல்லோரும் வாங்க, வந்ததுக்கு ஆள் கொஞ்சம் சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு இருக்காரு. என்ன சாமி வந்து மலைக்கு போகிறவங்கள அசைவம் சாப்பிட சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒன்றுக்கு ஒன்று முகங்களை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. வாங்க உட்காருங்க அப்படின்னு சொன்னதையும் ரொம்ப வற்புறுத்தி உட்கார வச்சுருக்காரு. இவங்களுக்கு வேறு வழி இல்லாமல் சரி சாமி சொல்கிறாருன்னு சொல்லி உட்காந்துட்டாங்க. இவர் இருக்கிற சாப்பாட்டை அப்படியே போட்டுட்டு உள்ளேருந்து அகப்பையில அப்படி வலிச்சு ஊற்றுறாரு. கறி எல்லாம் காயாகுது, இன்னொன்று முருங்காய் ஆகுது, இப்படி காய்கறிகளாக மாறி இருக்குது. அசைவம் சைவமாக மாறின அற்புதம் நடந்திருக்கு. அதை பார்த்து எல்லாத்துக்கும் ஒன்றுக்கு ஒரு ஆச்சரியம். அசைவம் எப்படி அது அள்ளும்போது அசைவமாக இருந்தது, இலையில ஊற்றும் போது எப்படி காய்கறிகளாக மாறிச்சு, சைவ குழம்பா மாறிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆச்சரியமாகவே இன்னும் அது பார்க்கப்பட்டுச்சு. பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க நிறையா பக்தர்கள். இது வந்து எப்படின்னா முழுக்க முழுக்க கண்ணப்ப சுவாமிகளோட அற்புதம் அற்புதம் அற்புதமே. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணப்ப சுவாமிகள் ஆதிசங்கரன் ஐயா அவர்களுடைய அவதாரம் எடுத்தது, ஐயா வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு ஜீவ முக்தி அடைஞ்ச இடத்த இவரே சொன்னது, 9/10/1961 அடைஞ்ச போது நடந்த அற்புதம். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் கலச மீடியா இ சரவணன்ஜி.